அன்பு நண்பர்களே, இந்த kharu unto என்று சொல்லப்படுகின்ற இந்த மூலிகை உருண்டை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டாம். இது முதலிலே சொல்லிடுறோம். கர்ப்பிணி பெண்கள் இது சாப்பிடக்கூடாது. குழந்தை பெற்ற பின், After delivery, அதாவது குழந்தை பெற்ற பின் இந்த மூலிகை உருண்டை அரை உருண்டை வந்து சாப்பிடலாம். உங்களால் அது முடியுது அப்படின்னா காலையில் ஒரு அரை உருண்டை, மாலை ஒரு அரை உருண்டை நீங்கள் வந்து சாப்பிட முடியும். அதே கர்ப்பிணி பெண்கள் தவிர மற்ற அனைவரும் கூட இது வந்து சாப்பிட முடியும். யார் வேணாலும் சாப்பிடலாம். அலர்ஜி உள்ளவர்கள் டாக்டர்கிட்ட ஆலோசனை பண்ணிக்கங்க. ஏன்னா சில பேருக்கு ஹீட்டு பிடிக்காது. ஏன்னா இது வந்து என்ன அப்படின்னா ஒரு 16 வகை இயற்கை அந்த மூலிகைகள் வச்சு தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா திப்பிலி, கசகசா, ஏலக்காய், பனங்கருப்பட்டி, சதகுப்பை, வால்மிளகு, மிளகு, அதிமதுரம், கருஞ்சீரகம், ஓமம், இது போன்ற பொருட்கள், அதாவது 16 பொருட்கள் வந்து கலந்து தான் இந்த உருண்டை செஞ்சுருக்காங்க. இதில் உள்ள சில பொருட்கள் வந்து அதிகமான உடம்பு உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது என்பதால் அதை சொல்கிறோம், வேற ஒன்றுமே இல்லை. சில பேருக்கு உஷ்ணம் பிடிக்காது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து நீங்கள் பார்த்து இதை சாப்பிடுங்க. மற்றபடி இந்த உருண்டை வந்து உங்கள் உடம்பில் உள்ள வாயு எல்லாமே நீக்கும், சளி இருமல் இருந்தால் கட்டுப்படுத்தும், அதே சமயத்தில் வந்து நோய் எதிர்ப்பு தன்மை எல்லாம் கொடுக்கக்கூடியது. ஸோ தினமும் ஒரு அரை உருண்டை சாப்பிடுவதால் உங்கள் உடம்பில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். ஸோ இதை பற்றி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்போம். இதில் ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிட்டு அப்புறம் வீடியோ ஆரம்பிக்கலாம். என்ன அப்படின்னா இவங்க வந்து மொத்தமாக தயாரித்து விற்கிறது கிடையாது. ஆர்டர்கள் வர வர தயாரித்து தான் அனுப்புகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறப்போ அதை நோட் பண்ணிட்டு ஒரு டைம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இப்போ வீடியோவில் போகலாம். ஸோ நம்ம Madurai யில் வந்து கிளாட்வேல இந்த உருண்டை கிடைக்கிது, மூலிகை உருண்டை. இந்த ஒரே ஒரு உருண்டை இருந்தால் போதும், நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி சொல்லுங்கம்மா.
இது மூலிகை மருந்து. 16 பொருட்கள் இதில் வந்து மருந்துகள் போட்டிருக்கோம். அதனால இதில் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. திப்பிலி இருமல், தொண்டை புண் இவற்றை குணமாக்கும். கசகசா மூளைக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். ஏலக்காய் ரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையை கட்டுப்படுத்தும். பனங்கருப்பட்டி இரும்பு மற்றும் கால்சியம் சத்து அதிகம். சதகுப்பை நுரையீரலை சுத்தம் செய்யும். வால்மிளகு வயிற்றுவலி கபம் நோய்களை தீரும். மிளகு கொழுப்பு செல்களை சிதைக்கும். அதிமதுரம் இருமல் வயிற்று புண் குணமாக்கும். சுக்கு விஷ காய்ச்சல் குறையும், சுறுசுறுப்பு உண்டாகும். தேசாரக்குச்சி ஜீரண கோளாறுகளை காய்ச்சல் குணமாக்கும். சீரகம் தலை சுற்றல் குணமாக்கும், உடலுக்கு குளிர்ச்சி. கருப்பு சீரகம் சிறுநீரக கற்களை பித்தப்பை கற்களையும் கரைக்கும். ஓமம் வலி நிவாரணம், பசியை தூண்டும். கிராம்பு ஜீரண உறுப்புகள் காக்கும், நேதிகளை தூண்டும். சித்தாரத்தை கபத்தை அகற்றும், உடல் வெப்பத்தை அகற்றும். பெருங்காயத்தூள் உடல் குளிர்ச்சிக்கும் அஜீரணம் சரியாக்கும். இது வந்து ரொம்ப சிறப்பான மருந்து. இது மூலிகை மருந்து எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு 16 பெற்று பெருவாழ் வாழ்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதை நாங்கள் முதன்மையாக இதை போடணும் அப்படின்னு எங்களுக்கு ஆசை.
இதில் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கூட வாங்கியிருக்கேன்.
ஓஹோ! ஓகே.
கிளாட்வேல வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தந்தாங்க.
சரிங்க.
அது வந்து ரொம்ப எனக்கு பெருமை.
ஓகே. இது வந்து இந்த FSSI certification வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம்.
ஓகேங்க. இப்போ இது இந்த உருண்டை எவ்வளோ பெருசுங்கம்மா? அது வெளிய எடுங்க.
அவ்வளோதான், 10 கிராம்.
10 கிராம் இருக்குமா? இது எத்தனை இருக்கும் இந்த பாட்டில்ல?
10 கிராம். இது வந்து ஈரத்தோட நாங்கள் இது அளந்து போடுறது. 100 கிராம்லேருந்து 10 உருண்டை போடுறது.
சரிங்க. சரிங்க.
அது லேஸ் ஆகும், அதனால அது ஒன்றும் இல்லை.
எத்தனை இருக்குமா அதில்?
இது வந்து 12 இருக்கு.
சரி, இது வந்து எப்படி சாப்பிடணும்? டெய்லி வந்து சாப்பிடணுமா?
டெய்லி நீங்கள் வாக்கிங் போகும்போது பாதி சாப்பிட்றலாம். பாதி சாப்பிட்டா பாதி தான் சாப்பிடலாம்.
ஓ, பாதி தான் சாப்பிடணுமா? ஏன் பாதி?
உங்களுக்கு பாதி தான். அது வந்து மருந்து இல்லை, இது மருந்து உருண்டை, அந்த அளவு தான் உங்களுக்கு வந்து நார்மலாக ஹீட்டான பொருள்.
அளவு அந்த அளவு தான். சரி. ஏன்னா ஹீட் அதிகமாயிடுச்சு. எல்லாமே ஹீட்டு. ஓகே. சரி.
அதனால பாதி சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
சில பேருக்கு வந்து ஹீட் ஒத்துக்காது. ஓவர் ஹீட் ஆயிடும்.
அதுக்காண்டி பாதி சாப்பிட்டா போதும்.
அதனால பாதி மட்டும் சாப்பிடணும்.
10 கிராம்ல 5 கிராம் சாப்பிட்டா ஒரு உடம்புக்கு வந்து 5 கிராம் அவங்களுக்கு கேட்கும். ஆனா அது ஒவ்வொருத்தவங்க 10 கிராம் கூட சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு, அவங்க நல்லா உடம்பு நல்லா இருக்கு, அதனால அவங்க 10 கிராம் சாப்பிட்டா நல்லா இருக்கு எங்களுக்கு உடம்பு இன்னைக்கு பூரா நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க.
அது அவங்க
அதனால 5 கிராம் தான் இது நாங்க அளவு.
சரிம்மா. இது வந்து பொதுவா வந்து பிள்ளைத்தாச்சி புள்ளைங்க தானே சாப்பிடுவாங்க. யார் வேணாலும் சாப்பிடலாமா?
இது வந்து எல்லாரும் சாப்பிடலாம்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி நாங்க போட்டிருக்கோம்.
சரிங்க. இது என்ன பெனிஃபிட் என்ன இதுக்கு? என்னென்ன ஆகும் இது சாப்பிட்டா?
இது வந்து இருமல் தீர்வும், சளி தொல்லை, இந்த காற்றுலாம் திடீர்னு காற்று படுது உங்களுக்கு உடனே வாயு பிரச்சனை, இந்த ஏதாவது சாப்பிட்டு வாயு பிரச்சனை, அது கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்க, அப்புறம் அஜீரண கோளாறு இருக்கிறவங்க, இருமல் இருக்கிறவங்க, சளி இருக்குது எனக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா இது ஒரு உருண்டை சாப்பிட்டா போதும், நல்லா ஆயிரும்.
ம். ம். வாயு பிரச்சனை. ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். சரிங்க. இப்ப இந்த எண்ணெய் பலகாரம் சாப்பிடுறோம் தீபாவளி அப்போ.
நல்லா பசியும் எடுக்கும். தீபாவளி அப்போ என்ன பதம் சாப்பிட்றீங்களா, அப்போ ஒன்று சாப்பிடுங்க நைட்டு.
ம்ஹ்ம்.
என்னப்பா இன்னைக்கு விருந்துக்கு போயிட்டு வந்துட்டீங்க, ஒன்று சாப்பிடுங்களேன். நைட்டு வந்து ஒன்று சாப்பிட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு டிவி பார்த்துட்டு அப்படியே தூங்குங்களேன். காலையில் ரிலீஸ் நல்லா உங்களுக்கு தெரியும் உடம்புக்கு.
ம்ஹ்ம். ஓகே. இப்ப இது வந்து இது சாப்பிட்டா தண்ணி சாப்பிடக்கூடாது அப்படி ஏதாவது இருக்கா?
இருக்கு, உண்டு தான். அது வந்து
ஒரு 1/2 மணி நேரம்.
ஆமாம், ஒரு அரை மணி நேரம் விட்டு சாப்பிடுங்க, உடனே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ.
ஒருத்தவங்க சாப்பிட்றாங்க, நாங்களும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம். அது உடனே சாப்பிட்டு பார்த்துருக்கேன், அது ஒன்றும் ஆகுறது இல்லை.
சரிங்க. ம்.
இருந்தாலும் ஒரு சமயம் நம்ம உடம்புக்கு என்ன அப்படின்னு அதுக்காண்டி தான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றது.
ம். ஸோ உருண்டை வந்து இந்த மாதிரி இருக்கு. இது வந்து இந்த 16 பொருட்களும் கலந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே இதில் இருக்கும்.
ஆமாம்
ஸோ இது வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி சுக்கு இது போன்றது எல்லாமே வந்து ஹீட்டு அப்படிங்கிறனால இது வந்து அளவாக சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது இங்கே சாப்பிட சாப்பிட உங்களுக்கு உடம்பு பக்குவமாகும்.
ஆமாம்.
சரிங்க. இப்போ இதில் இருக்கிற எல்லாமே நீங்கள் போட்டிருக்கீங்களா?
எல்லாமே போட்டிருக்கோம். 16 வகை நாங்கள் போட்டிருக்கோம்.
சரிங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா தரமானது போட்டிருக்கீங்களா எப்படி?
ஆமாம், எல்லாம் தரமானது.
சரிங்க. இப்போ இது ஒரு பாட்டில் வந்து எவ்வளவு இது?
ஒரு பாட்டில் வந்து 120 கிராம்.
120 கிராம். எவ்வளவு ரேட்? எவ்வளவு?
ரேட்டு 150 ரூபாய்.
150 ரூபா. இப்போ கொரியர் சார்ஜ் தனி.
கொரியர் சார்ஜ் தனி, நாங்கள் வாங்கிக்கிடுவோம்.
சரிங்க. இப்போ லூஸ்லன்னா லூஸில் கிடைக்குமா?
லூஸில் நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் Madurai யில் இந்த கிளாட்வேல இருக்குது.
கிளாட்வேல
அடுத்து இந்த பத்மா தேட்டர் இருக்காப்புல ஒருத்தர் நந்தி சூப் அவர் கடையில் இருக்குது.
பத்மா நந்தி சூப் அவர் கடையில் இருக்குது.
ஒரு 2-3 கடையில் நாங்கள் என்ன தெப்பக்குளமா அரச மரம்
அரசமரம். அரசமரம் கடையில் கொடுத்துருக்கீங்க.
கடையில் கொடுத்துருக்கோம். அங்கெல்லாம் ஒரு 2-3 இடத்துல.
ஸோ எல்லா கடையிலையும் கிடைக்காது, கிளாட்லேயே வந்தால் கிடைக்கும்.
ஆமாம்.
இல்லைன்னா நீங்கள் வந்து கொரியரில் எந்த ஊராக இருந்தாலும் வாங்கிக்கலாமா?
இந்த ஃபோன் நம்பர் பண்ணீங்கன்னா எந்த ஊரில் இருந்தாலும் நாங்கள் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
இந்த Madurai, திருச்சி, புதுக்கோட்டை, தமிழ்நாடு பூரா
யா இங்கே இருந்தாலும் கேட்கலாம், நாங்கள் கொடுக்குறோம்.
இது கூட அதர் ஸ்டேட் கூட, அமெரிக்கா கூட,
ஆமாம், அமெரிக்கா கூட கொடுத்து விட்ருக்கோம்.
அமெரிக்கா கூட அனுப்புகிறீங்க.
அனுப்பியிருக்கோம்.
ஓகே. ஸோ எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த இது வந்து 25 ரூபா 2 உருண்டை.
ஆமாம் ஆமாம், 2 உருண்டை. இப்போ இங்கன்னா நாங்கள் லோக்கலில் நாங்கள் இப்படி போட்டுடுறோம்.
சரி.
ஏன்னா இப்படி டப்பாவில் கொண்டு அவங்க வச்சுக்கிற முடியாது இல்லையா? உடனே அவங்க வர்றாங்க, கடைக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, அப்பப்போ வாங்கிட்டு போயிடுவாங்க.
அப்பப்போ வந்து சாப்பிடுவாங்க. சரிங்க, சூப்பர் மேடம். ஸோ அது தவிர உங்கள் கடையில் என்ன இருக்குது? ஸ்டேஷ்னரிஸு, குழந்தைங்க விளையாட்டு பொருள் எல்லாமே இருக்குது.
ஸ்டேஷ்னரி இருக்குது, ஜெராக்ஸ் எடுக்கிறாங்க, கிஃப்ட்டு ஜாமான் இருக்கு.
ஸோ கிளாட்வேல இந்த கடை இருக்குது. நீ தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஆமாம்,
இதுக்கு பேர் வந்து கார் உண்டோ அப்படின்னு சொல்கிறாங்க.
கார் உண்டா மூலிகை உருண்டை.